pakistan பிரிவினை உண்டாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நாட்டில் கிரேட் கல்கட்டா கில்லிங்ஸ், நவகாளி கலவரம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்கள் நடந்தது. ராஜாஜி கிட்டத்தட்ட வந்து காந்தியோட ஆத்மா மாதிரின்னு சொல்லலாம், ஆன்மா மாதிரி. அவர் என்ன நினைச்சாரோ அதை பேசுகிறதுக்கு பேசியிருப்பார். ராஜாஜி கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்கலாமோ என்னவோ தெரியல. இப்போல்லாம் யுகத்தை அடிப்படையில் நம்ம பேச முடியாது. சமீப காலங்களில் நம்ம பார்த்தோம்னா ஒன்றியம் ஒன்றியம் ஒன்றியம்னு சொல்லிட்டு நம்மளோட திராவிட மாடல் அரசு சொல்லிகிட்டே வருது. ஏன்டா இவங்க ஒன்றியம் சொல்கிறாங்க ஒன்றியம் சொல்கிறாங்கன்ற எண்ணத்தை நம்ம யோசித்து பார்த்தோம்னா இது கடந்த கால வரலாறே இருக்குது. நேருடைய விளையாட்ட ஆரம்பிக்குது. புத்திசாலித்தனமாக நடந்திருக்கிறது அவர் தெரியவே தெரியாது. முன் யோசனை இல்லாமல் ஏதாவது பிரச்சனைகள்லாம் பண்ணிகிட்டே இருப்பார் அவர். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லணும்னு நினைக்கிறேன்.
ShreeTV நேயர்களுக்கு வணக்கம். Nehru ஒரு மாயையின் மறுபக்கம் இந்த புத்தகத்தை பற்றிய ஒரு திறனாய்வு தொடர்ந்து கடந்த வாரங்கள்லேருந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். உங்களோட ஏகோபித்த ஆதரவை பெரிய வரவேற்பை கொடுத்துருக்கீங்க, எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நிறைய வாசகர்கள் வந்து இந்த புத்தகம் எங்கே கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருக்கீங்க. இந்த புத்தகம் அமேசான்ல கிடைக்குது. இந்த அமேசானோட லிங்க் இதோட டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு நீங்க தொடர்பு கொள்றதுக்கான ஃபோன் நம்பர் வேணும்னாலும் அதுவும் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்காங்க. நீங்க அதை தொடர்பு கொண்டு நீங்க இந்த புத்தகத்தை பெறலாம். அது மட்டும் இல்லாம இதுல பின்டு கமெண்ட், அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட் ஓப்பன் பண்ணீங்கன்னா அதுலயும் வந்து உங்களுக்கு இந்த புத்தகம் பத்தின தகவல்கள், அமேசான் லிங்க்கும் அந்த ஃபோன் நம்பரும் இருக்கும். அதுல தொடர்பு கொண்டு நீங்க இந்த புத்தகத்தை வாங்கிக்கலாம். இப்போ இந்த Nehru ஒரு மாயையின் மறுபக்கம் திறனாய்வோட தொடர்ச்சியை நம்ம பார்ப்போம். வணக்கங்க
வணக்கங்க. வணக்கங்க
ஐயா. இப்போ Nehru அவர்களை பத்தி நீங்க நிறைய, அவர் எப்படி அவருக்கு இன்னொரு பக்கம் இருக்கு, அவர் எடுத்த சில அவசரகதியான முடிவுகளால இன்னைக்கு வரைக்கும் india எப்படி பாதிக்கப்பட்டுட்டு இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம தொடர்ந்து நம்ம பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். ஆஹ் பொதுவாகவே நம்ம சொல்லுவோம், ஒரு அரசியல் கட்சி, ஒரு எது அரசியல் கட்சியா இருந்தாலும் ஒரு எது ஒரு தேசமா இருந்தாலும் எப்பவுமே ஒரு ஒரு கருத்து இருக்க தலைவர்கள் இருப்பாங்க, அதுக்கு எதிர்கருத்துடைய தலைவர்களும் இருப்பாங்க. அப்போ சிலர் வந்து Nehru அவர்கள் வந்து அந்த டைம்ல வந்து தலைவராக வந்ததுக்கு ஆதரிச்சாங்க, சிலர் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனா ஒரு குறிப்பிட்ட டயத்துக்கு அப்புறம் நேருவோட நடவடிக்கைகளை பார்த்து அவருக்கு ஆதரவு தெரிவிச்சவங்களே கூட ஐயோ நம்ம தப்பான முடிவு எடுத்துட்டோமோ, இவரை வந்து நம்ம போட்டிருக்க கூடாதோ அப்படின்றத மாதிரி சொன்னதா நீங்க நிறைய உங்களோட குறிப்புகள்ல சொல்லியிருக்கீங்க. அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா, அது எந்தெந்த தலைவர்கள், அவங்க எதற்காக அப்படி சொன்னாங்க அப்படிங்கிறத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அந்த காலகட்டத்தில் ஒரே ஒரு நபர் தான் எல்லாத்தையும் தீர்மானம் பண்ணிட்டு இருந்தார். அவர் பேர் gandhi. அவர் சொன்னால் வேத வாக்குன்னு நினச்ச தலைவர்கள் இருந்தாங்க.
மேதைகளாக இருந்தவங்க, அற்புதமான திறன்கள்லாம் வச்சுருந்தவங்கெல்லாம் கூட gandhi சொல்லிட்டாருன்னா அதை கடந்து எதுவும் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி மனநிலையில் இருந்தாங்க. அந்த ஒரு காரணத்தால் தான் nehru ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் காங்கிரஸ் கட்சியுடைய அகில பாரத தலைவராகிறாரு. அதை தொடர்ந்து வந்து நாட்டினுடைய முதல் பிரதமராக ஆறாரு. அதற்கான தகுதி அவருக்கு இருந்ததா அப்படின்னா இல்லைன்றது தான் உண்மை.
gandhi இயின் செல்ல பிள்ளைங்கிற ஒரே தகுதி தான் அவருக்கு இருந்தது.
gandhi உடைய செல்லப்பிள்ளை என்ற ஒரே ஒரு தகுதி தான், அதை தவிர வேறு தகுதி இல்லைன்றது தான் உண்மை. அந்த கட்டத்தில், அந்த காலகட்டத்தில் அவர் ஆதரித்தவங்க பின்னால் அதுக்காக வர் வருத்தம் கூட பட் பட்டிருக்காங்க. பல்வேறு தலைவர்கள் இருந்திருக்காங்க. Rajmohan Gandhi, Acharya Kripalani, D P Mishra, doctor Rajendra Prasad, Maulana Abul Kalam Azad, Rajaji, Jayaprakash Narayanan, இவங்கெல்லாம் சுதந்திரா கட்சியில் இருந்த மினு மிசானி, பின்னால் சுதந்திர சுதந்திரா கட்சிக்கு வந்த மினு மிசானி, இவங்கெல்லாம் கூட அதை பற்றி குறிப்பிட்டிருக்காங்க. இதில் ஒன்று ரெண்டு கமெண்ட்ஸை நம்ம பார்த்தா நல்லதுன்னு நினைக்கிறேன் நான். மற்ற விவரங்கள் புத்தகத்தில் விரிவாக பார்க்கலாம். ஆச்சாரிய கிருபளானி என்ன சொல்கிறாருன்னா, nehruவோட பெயரை முன்னிறுத்தி நான் ஒரு சுற்றறிக்கை அனுப்பிச்சிருந்தேன். நான் அப்படி nehruவோட பெயரை சொல்லலைன்னா patel தான் தலைவராக வந்திருப்பார். நான் இன்டர்ஃபியர் பண்ணுறதை வந்து patel விரும்பலை. ஆனால் கூட அது நடந்தது. gandhi சொன்னதுனால நான் அப்படி பண்ணேன். ஆனால் நான் யோசித்து பார்த்தேன்னா, நான் கட்சியினுடைய அகில பாரத பொதுச் செயலாளராக இருந்தேன் அந்த காலகட்டத்தில். நான் நடந்துட்டது சரியா, கட்சி விதிகளுக்கு உட்பட்டு நடந்தேனான்னா நிச்சயமாக இல்லைன்னு சொல்லிட்டு தான் சொல்லு சொல்லுவேன் அப்படின்றார் அவர். எதிர்காலத்தில் nehruடைய முன் யோசனை இல்லாத செயல்பாடுகள் காரணமாக pakistan பிரிவினை உண்டாச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நாட்டில் கிரேட் கல்கட்டா கில்லிங்ஸ், நவகாளி கலவரம்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு மூணு முக்கியமான விஷயங்கள் நடந்தது. ரணகளரி ஆச்சு நாடு. இதுக்கெல்லாம் இதெல்லாம் நடந்ததுக்கு காரணம் வந்து nehru தான் சொன்னால் மிகையாகாது. அதுக்கான ஆதாரங்களை புத்தகத்தில் கொடுத்துருக்கோம், நம்ம விவாதம் கூட பண்ணலாம். இதை ஏன் சொல்ல வரேன்னா, நவகாளி கலவரம் நடந்ததுக்கப்புறம் அந்த இடத்த பார்க்குறதுக்காக சுஷேதா கிருபளானி, கிருபளானியுடைய மனைவி அங்கே போகிறாங்க. போகிற நேரத்தில் கையில் சைனைடு வச்சுருக்காங்களா அவங்க. எங்கே போனேன்னா எனக்கு என்னுடைய இதுக்கு பெண்மைக்கு பாதுகாப்பு இருக்குமான்ற சந்தேகம் எனக்கு இருக்குது, ஆனால் எடுத்துகிட்டு போகிறேன். அதுபோல் ஏதாவது சூழ்நிலை வந்ததுன்னா கண்டிப்பாக நான் வந்து சைனைடு அருந்தணும்னு தான் நினச்சிருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி விட்டு
அப்ப அங்க இருக்கக்கூடிய சாமானிய பெண்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு இந்து பெண்கள் எந்த நிலைமையில இருந்திருப்பாங்க?
என்ன நிலைமை இருந்திருக்கும் அதை பற்றி விவரமாக வந்து பின்னால் பார்க்கலாம்.
ஒரு அடுத்த ஒரு எபிசோட்ல நம்ம முழுக்க முழுக்க நவகாளி படுகொலை பற்றி மட்டுமே அடுத்த இதுல நிச்சயம் பார்ப்போம்.
வரக்கூடிய கல்கத்தா பெருங்கொலைகள் பெருங்கொலைகள் அப்புறம் வந்து நவகாளி கலவரத்தை பற்றிலாம் டீட்டெயில்டாக பார்க்கணும். ஏன்னா எல்லோரும் தெரிஞ்சுக்கணும், நாட்டு மக்கள் வந்து கடந்து போயிடக்கூடாது.
அடுத்த எபிசோட எக்ஸ்க்ளூசிவா அதை பத்தி மட்டுமே நம்ம முழுசா பார்ப்போங்க.
அதை பற்றி டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதே போல் வந்து ராஜாஜி அவர்கள் கூட என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து முஸ்லீம்களுக்கு எதிராக patel இருப்பாரோன்ற எண்ணம் எனக்கு இருந்தது. நான் தப்பு பண்ணிட்டேன், அதுக்காக ரொம்ப வருத்தப்படுறேன். நான்
ஆக்சுவலா இந்த ராஜாஜி அவர்கள் அப்புறம் இந்த மௌலானா அபுல் கலாம் ஆசாத் அவர்கள்லாம் வந்து nehru வரதை வந்து ஆதரிச்சாங்க.
ஆதரிச்சாங்க,
ஆனா பின்னால அவர் நடவடிக்கையை பார்த்துட்டு அவங்களே வந்து அதிருப்தி தெரிவிக்கிறாங்க, தப்பான முடிவு எடுத்துட்டோம்னு நினைக்கிறாங்க.
அதிருப்தி தெரிவிக்கிற தெரிவிக்கிறாங்க. சுதந்திரம் கிடைச்ச உடனேயே gandhi அவர்கள் மறைஞ்ச உடனே கூட என்ன ஆகுதுன்னா, ராஜாஜி என்ன சொல்கிறாருன்னா, ராஜாஜிக்கு வந்து ஒரு ஒரு தந்தி அனுப்புகிறாரு nehru. என்ன தந்தி அனுப்புகிறாருன்னா, நீங்கள் நாட்டினுடைய முதல் கவர்னர் ஜெனரலாக வரணும்னு சொல்கிறார். ராஜாஜி யோசிச்சுட்டு என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் க கவர்னர் ஜெனரலாக வாங்க, patel பிரதமர் ஆக்குங்கன்னு சொல்கிறார். அப்பயே தெளிவு வந்துடுது அவருக்கு. அதுக்கு முன்னாடி ஒரு கட்டத்தில் கூட என்ன சொல்கிறாருன்னா, nehru வெளி வெளி விவகாரத்துறை அமைச்சராக இருக்கலாம், patel பிரதமராக இருக்கலாம்னு நினைக்கிறார்.
ம்.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரத்துக்கு ஆரம்பிக்குது. ராஜாஜி கிட்டத்தட்ட வந்து gandhiயோட ஆத்மா மாதிரின்னு சொல்லலாம், ஆன்மா மாதிரி. அவர் என்ன நினைச்சாரோ அதை பேசுகிறதுக்கு பேசியிருப்பார். ராஜாஜி கிட்ட பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. தப்பு பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்கலாமோ என்னவோ தெரியல. இப்போல்லாம் யுகத்தை அடிப்படையில் நம்ம பேச முடியாது. இதெல்லாம் நடந்திருக்கு. இது போல் விவரங்கள்லாம் வந்து அந்த காலத்தில் நடந்தது, விஷயங்கள்லாம் நடந்தது.
இப்போ இவர் அந்த பிரதமரா தலைவரா வந்துட்டாரு, காங்கிரஸ் கால காங்கிரஸ் தலைவரா அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு காலகட்டத்துல வந்துட்டாரு.
ம்
அதன் பிறகு அவர் சுதந்திர இந்தியாவின் முதல் பிரதமராக வந்துடுறாரு.
ஆமாம்,
அப்போ நம்ம இந்த மே பதினாறு திட்டம், அப்புறம் அவங்களுக்குள்ள அந்த ஒரு கமிஷன்ல ஒரு ஒரு முன் யோசனை இல்லாம ரொம்ப துடுக்குத்தனமா அவசரப்பட்டு ஒரு வார்த்தையை பேசிட்டாரு nehru. அதனாலதான் இந்த pakistan பிரிவினை அப்படிங்கிற ஒரு பேச்சே வந்து ஜின்னா எடுத்தாரு. அது வந்து இவர் எடுத்த ரொம்ப ஒரு ஒரு முன் யோசனை இல்லாத ரொம்ப ஒரு அவசரகதியான ஒரு இதுன்னு சொல்லி நீங்க சொல்லியிருக்கீங்க. அந்த மே பதினாறு திட்டம் அப்படின்றது என்ன, அதை பத்தி கொஞ்சம் விளக்கமா சொல்லுங்க.
நான் விவரமாக சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சமீப காலங்களில் நம்ம பார்த்தோம்னா ஒன்றியம் ஒன்றியம் ஒன்றியம்னு சொல்லிட்டு நம்மளோட திராவிட மாடல் அரசு சொல்லிகிட்டே வருது. ஏன்டா இவங்க ஒன்றியம் சொல்கிறாங்க ஒன்றியம் சொல்கிறாங்கன்ற எண்ணத்தை நம்ம யோசித்து பார்த்தோம்னா, இதுக்கு கடந்த கால வரலாறே இருக்குது. அதுதான் அந்த பிரிட்டன் கொடுத்த அந்த திட்டம் இருக்கு இல்லையா, மே பதினாறு திட்டம் இருக்கு இல்லையா, அந்த அடிப்படையை பார்த்தீங்கன்னா அது அப்படி தான் வருது. அது ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு நாள் அப்படியே நான் ரோட்டில் போயிட்டு இருக்கிற நேரத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று பார்த்தேன். அதில் என்ன போட்டிருந்ததுன்னா, இந்திய ஹிந்தி கசக்கிறதாம், அந்நிய ஆங்கிலம் இனிக்கிறதாம், வெள்ளைக்காரன் கொள்ளு பேரன்கள்.
இனிக்கிறதா?
இவ்வளோதான் அந்த படத்தில் அந்த போஸ்ட்டில் வாசகம். அது யார் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியாது, அதை கண்டுபிடிக்கிறது கூட நான் முயற்சி பண்ணல. ஆனால் தொடர்ந்து அந்த காலகட்டத்திலிருந்தே கூட இவங்களுக்கு அந்த வெள்ளைக்கார மோகம், ஆங்கிலேய அடிமைகளாக இருக்கணுன்ற மோகம்லாம் இருந்துகிட்டே தான் இருந்திருக்கு. ஜஸ்டிஸ் கட்சியிலேருந்து இது வந்தால் சொல்லுவாங்க, திராவிடர் கழகம் வந்தது, அதுலேருந்து திராவிட முன்னேற்ற கழகம் வந்துன்னு சொல்கிறாங்க. ரெண்டு விஷயங்கள் சொல்லலாம். ஜஸ்டிஸ் கட்சியுடைய அரசாங்கம் நடந்த காலத்தில் நைன்டீன் டுவெண்ட்டீஸில் ஒரு விஷயம் என்னென்னா, ஜாலியன்வாலா பாக் படுகொலைகளை வந்து ஆங்கிலேயர்களுடைய நடவடிக்கை சரின்னு சொன்னவங்க தான் ஜஸ்டிஸ் கட்சிக்காரங்க. ரெண்டாவது என்னென்னா, அவங்க ஆட்சி காலத்தில் மகாகவி பாரதியுடைய பாடல்களை கவிதைகளை தடை பண்ணாங்க, அச்சிடக்கூட சொன்ன அச்சிடக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்படியெல்லாம் பண்ணவங்க தான். தேசியத்தை பக்கம் அவங்க என்றைக்குமே இருந்தது இல்லை. இவங்களுக்கு எங்கேருந்து அந்த ஒன்றியன்ற லிங்க் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்டன் கொடுத்த திட்டம் இருக்கு இல்லையா, ஒரு கட்டம் வந்துடுத்து. இரண்டாவது உலகப் போர் முடிஞ்ச உடனே என்ன ஆச்சுன்னா, அமெரிக்கா கூட ப்ரெஷர் பண்ணுறாங்க, நீங்கள் வந்து இந்த காலனைசேஷன்லாம் பண்ணக்கூடாது, ஏற்கனவே அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் வந்தாச்சு. ஜெர்மனிக்கும் ரஷ்யாவுக்கும் ஒரு மோதல் வந்ததுக்கு காரணம் என்னென்னா, இந்த காலனைசேஷன் நாடெல்லாம் பிடிக்கக்கூடாதுன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் ப்ரூவ் பண்ணிக்கணும் உங்களை, india விட்டு வெளியில் வாங்க. அதோடு வந்து நீங்கள் பொருளாதார ரீதியாக ரொம்ப மோசமான நிலைமை இருக்கீங்க இருக்கீங்க. ரெண்டாவது உலகப் போரில் நேசப்படைகள் ஜெயிச்சா கூட வந்த தேர்தல்களில் வின்ஸ்டன் சர்ச்சில் தோற்று போகிறார். அந்த போர் காலத்தில் பிரதமராக இருந்த பிரிட்டன் பிரதமராக இருந்து தோற்று போகிறார். ஆனால் இது இருந்தால் வெளியில் வரணும்னா பாரதத்துக்கு சுதந்திரம் கொடுங்க, அனௌன்ஸ் பண்ணுங்க, வெளியில் வந்துருங்கன்னு சொல்கிறாங்க. அப்போ என்ன ஆகுதுன்னா, பிரிட்டிஷ் பிரதமர் கிளெமெண்ட் அட்லி இருக்கார் இல்லையா, அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் வருஷம் மார்ச் மாதம் பதினஞ்சாம் தேதி அன்னைக்கு பிரிட்டனில் ஹவுஸ் ஆஃப் காமன்ஸ் சொல்கிறாங்க, கீழ் சபை இருக்கு இல்லையா, அதில் பேசுகிறச்சு என்ன சொல்கிறாருன்னா, india தனக்கு சுதந்திரம் வேண்டும் என்று தீர்மானித்தால் அதை பெறுவதற்கு அவளுக்கு உரிமை உண்டுன்னு அனௌன்ஸ் பண்ணுறாரு.
நாங்க கொடுக்க தயாரா இருக்கோம்.
கொடுக்கறதுக்கு நாங்கள் ரெடியாக இருக்கோம்னு சொல்கிறார். ஸோ டிசைட் பண்ணிட்டாங்க. இது நடக்கும்ன்றதை வந்து அதுக்கு பத்து பதினஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு முன்னாடியே வந்து நேதாஜி சொல்லிட்டார். நேதாஜி என்ன சொல்கிறாருன்னா, இந்தியாவுக்கு சுதந்திரம் வரணும்னா லேபர் கட்சி ஆட்சிக்கு வரணும், லேபர் கட்சி அங்கே ஆட்சிக்கு வந்தால் தான் நடக்கும், வின்ஸ்டன் சர்ச்சில் காலத்தில் நடக்காதுன்னு ஏற்கனவே ப்ரெடிக்ட் பண்ணிருக்காரு அவர். அதே போல் லேபர் கட்சி அங்கே ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க வந்து இந்த சுதந்திரத்தை கொடுக்கறதுக்கான தீர்மானத்துக்கு வராங்க. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா, இது எப்படி அமைக்கிறது, சுதந்திரம் கொடுக்குறதுன்ற டிசைட் பண்ணுறதுக்காக அவங்க cabinet commission, British cabinet commission அதுக்கு பேர். இப்போ தமிழில் சொல்லணும்னா அமைச்சரவை குழுன்னு சொல்லலாம் பேர். அதில் வந்து இந்தியாவுக்கான செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட்டாக இருந்த லார்ட் பெத்திக் லாரன்ஸ், அப்புறம் சர் ஸ்டாஃபோர்ட் கிரிப்ஸ், அப்புறம் ஏவி அலெக்சாண்டர்னு சொல்லிட்டு மூணு பேர் சேர்ந்து குழு வந்து இங்கே வராங்க.
வந்துட்டு இங்கே பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் வருஷம் மார்ச் மாதம் இருபத்தி மூணாம் தேதி இந்தியாவுக்கு வராங்க. இங்கே இருக்கக்கூடிய வெவ்வேறு டினாமினேஷன்ஸோட விவாதம் பண்ணி இந்தியாவுக்கு சுதந்திரம் கொடுக்கறதுக்கான வழிமுறைகளை விவாதம் பண்ணி இந்திய தலைமை கிட்ட ஆட்சி ஒப்படைக்கணுன்றது தான் தீர்மானத்துக்கு வராங்க. அவங்க வந்து பல்வேறு தரப்பினரை கூப்பிட்டு பேசுகிறாங்க. அதில் முக்கியமான தரப்பினர்கள் காங்கிரஸ், முஸ்லீம் லீக் அவங்களெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்க. ஆனால் ஒரு உடன்பாடு வரல உடன்பாடு வரல ஏன்னா பிடிவாதமாக இருக்காங்க. முஸ்லீம் லீக் வந்து pakistan வேணுன்ற மாதிரி பெரிய இப்போ ரொம்ப உறுதியாக இருக்காங்க. காங்கிரஸ் ஒத்துக்க மாட்டேங்குது. அந்த சூழ்நிலை என்னென்ன ஆகுதுன்னா, சரி எங்களால் ஒரு தீர்வு சொல்ல முடியல, நீங்கள் என்ன தீர்வு சொன்னாலும் அதை ஏற்றுக்கிறோன்ற மாதிரி பிரிட்டன் கிட்ட அதை பொறுப்பு கொடுத்துட்றாங்க. பிரிட்டன் என்ன பண்ணுது, அந்த ஒன்றிய கான்செப்ட் இங்கே தான் வருது. ஒன்றிய அரசுன்ற கான்செப்ட் இருக்கு இல்லையா, மேரோஹோ தட்சிணே பார்சின்னு சொல்லுவாங்க, அதுதான் பாரதன்றது. மேருன்றது கிட்டத்தட்ட மவுண்ட் கைலாஷ்னு சொல்லலாம், நம்ம நம்ம ஹிமாலயம் சொல்லலாம் வச்சுக்கோங்களேன். இமயத்துக்கு தெற்கு இருக்கக்கூடிய பகுதி அது அது பாரதம்ன்றது தான் நம்மளோட கான்செப்ட்.
பாரதம்.
ஆனால் இவன் வந்து இது வந்து ஒரு ஒன்றியன்ற மாதிரியும் பல்வேறு இதனுடைய இணைப்புன்ற மாதிரியும் அவன் ப்ரொஜெக்ட் பண்ணான். அந்த ஒன்றியத்துடைய தாக்கம் தான், அந்த வெள்ளைக்காரனோட தாக்கம் தான் இன்றைக்கி திமுக அரசுக்கும் ஸ்டாலின் அரசுக்கும் இரு இருந்துக்கிட்டு இருக்கு. இங்கே தான் அந்த லிங்க் வந்து சேருது.
அந்த வெள்ளைக்கார விசுவாசம் இன்னை வரைக்கும் போகல அப்படின்னு, இப்போ வரைக்கும் இன்னும் திராவிட மாடலுக்கு போகல
வெள்ளைக்கார விசுவாசம் இந்த கொள்ளைக்காரங்களுக்கு போகல ஒன்றும் அப்படியே தான் இருந்துகிட்டு இருக்காங்க. அங்கே தான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டாக இருந்துகிட்டு இருக்கு. சரி, நான் டிசைட் பண்ணி ஒரு தீர்வு சொல்கிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்ட அந்த மே பதினாறு திட்டம் சொல்கிறீங்களே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் வருஷம் மே மாதம் பதினாறாம் தேதி அன்றைக்கி அவர் ஒரு திட்டத்தை அறிவிக்கிறார். பிரிட்டன் பார்லிமெண்ட்டில் திட்டத்தை அறிவிக்கிறார். அது பிரகாரம் வந்து மே பதினாறு கேபினெட் கமிஷன் திட்டம்ன்றது அது பேர் இருக்குது அதுக்கு. அது பிரகாரம் ஃபஸ்ட்டு விஷயம் என்னென்னா, ஒருங்கிணைந்த இந்தியாவுக்கு சுதந்திரம், மொத்தமாக இருக்கக்கூடிய இந்தியாவுக்கு சேர்ந்த சு சுதந்திரம். ரெண்டாவது pakistan கிடையாது. முஸ்லீம்களுடைய pakistan கோரிக்கை நிராகரிக்கப்படுகிறது குறிப்பிட்டாங்க.
அப்படின்னு அதில் குறிப்பிட்டுட்டாங்க.
மூணாவது சொன்ன விஷயம் என்னென்னா, அங்கே தான் விஷமத்தனம் விஷமத்தனம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. என்ன பண்ணுறாங்கன்னா, பாரதத்தை மூணு டிஃப்ரெண்ட் ஜோன்ஸாக பிரிக்கிறோம், மூணு கேட்டகரிஸாக பிரிக்கிறோம். முதல் கேட்டகரியில் ஹிந்து மெஜாரிட்டி இருக்கக்கூடிய மாகாணங்கள் வரும். ரெண்டாவது கேட்டகரியில் வந்து முஸ்லீம் முஸ்லீம்கள் மெஜாரிட்டி இருக்கக்கூடிய மாகாணங்கள் வரும். மூணாவது கேட்டகரியில் வந்து அசாமும் பெங்காலும் மட்டும் தனியாக ஒரு கேட்டகரியை பிரிச்சுடுறாங்க. பிரிச்சிட்ட பிறகு என்ன ஆகுதுன்னா, அந்த இந்த ஹிந்துக்கள் பெரும்பான்மை மாகாணங்கள் அவங்க சொல்கிறது வந்து யுனைடெட் ப்ராவின்ஸ்னு சொல்கிறாங்க. இப்போது இப்போத்திய உத்தரப்பிரதேஷ், உத்தரகாண்ட்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகள், அப்புறம் சென்ட்ரல் ப்ராவின்சஸ் அந்த பகுதிகளெல்லாம் சொல்கிறாங்க. மூணாவது வந்து பீகார், பாம்பே, பீகார், ஒரிசா, சென்னை, மெட்ராஸ், அந்த காலத்து மெட்ராஸ், இவங்க இதெல்லாம் சேர்ந்ததெல்லாம் ஹிந்து மெஜாரிட்டி ஏரியாக்கள்ன்ற மாதிரி சொல்கிறாங்க. ரெண்டாவது குரூப்பில் வந்து சிந்து சிந்து மாகாணம், பஞ்சாப், வடமேற்கு எல்லை பகுதி, பலூச்சிஸ்தான், இதெல்லாம் வந்து அந்த காலத்து கலவையில் வந்து பெங்காலும் வந்து அசாமும் வந்துடுது.
இதை வந்து மூணாவது விஷயமா சொல்கிறாங்க. நாலாவது விஷயமா என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு அரசியல் நிர்ணய சபையை ஒன்று கிரியேட் பண்ணுவோம். பல்வேறு தரப்பு மக்கள் அதில் கொண்டு வருவாங்க, இன்டலெக்சுவல்ஸ் எல்லாம் உள்ளே கொண்டு வருவாங்க. அவங்க வந்து இந்திய அரசியல் நிர்ணய சட்டம் எப்படி இருக்குன்றதை அவங்க முடிவு பண்ணுவாங்க. அந்த அரசியல் நிர்ணய சபை முடிவு பண்ணும். அதில் நிறைய பேர் வந்து சேருவாங்க. அவங்க அவங்களுடைய ஆலோசனையை கேட்டு இந்திய அரசியல் நிர்ணய சட்டம் உருவாக்கப்படும் சொல்கிறாங்க. இந்த இந்த இடைப்பட்ட காலத்தில் நாங்கள் அதிகாரத்தை வந்து டிரான்ஸ்ஃபர் பண்ணுறதுக்காக ஒரு அரசு அமைக்க வேணும், இடைக்கால அரசுன்னு ஒன்று அமைக்க வேண்டியிருக்கோம். இது முக்கியமான விஷயம். இந்த அடைக்கால இடைக்கால அரசை உருவாக்கிடுவோம்னு சொல்கிறாங்க. சொல்லிட்டதுக்கு அப்புறம் அடுத்த விஷயத்தை என்ன பண்ணுறாங்கன்னா, பாரதம் எப்படி இருக்குன்னா சென்ட்ரலில் ஒரு ஒன்றியம் போல் ஒன்று இருக்கும், சென்ட்ரலில் ஒரு கவர்மெண்ட் இருக்கும், அதுக்கிட்ட வந்து சில அதிகாரங்கள் மாத்திரம் இருக்கும். நீதி, பாதுகாப்பு, வெளிவிவகாரம், தகவல் தொடர்பு, அதில் தான் அது அதோட கண்ட்ரோலில் இருக்கும். ஆனால் மாகாணங்களுக்கு சுயாட்சி வழங்கப்படும், மாகாணங்களுக்கு நிறைய அதிகாரங்கள் கொடுக்கப்படும். இப்படிப்பட்ட மாகாணங்கள் இருக்கக்கூடிய பல வலுவான மாகாணங்கள் இருக்கும், மத்தியில் ஒரு அரசு இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு கவர்மெண்ட்டை ஃபார்ம் பண்ணுறது தான் எங்களோட நோக்கம்னு சொல்லிட்டு அந்த திட்டத்தை, மே பதினாறு திட்டத்தை வந்து பிரிட்டன் பிரிட்டன்காரன் அறிவிக்கிறான்.
பிரிட்டிஷ்ல இது
ஒரு கட்டத்தில் இது சரி அப்படின்னு சொல்லிட்டு முஸ்லீம் லீக் அது கையெழுத்து போடுது, காங்கிரஸும் கையெழுத்து போடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறாம் வருஷம் ஜூன் மாதம் ஆறாம் தேதி வந்து முஸ்லீம் லீக் இதுக்கு ஒத்துக்கிடுது, கையெழுத்து போடுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி
ஸோ முஸ்லீம் லீக்ல இப்போ ஒரு ஜின்னா வந்து எங்களுக்கு தனி நாடு வேண்டான்றத கையெழுத்து போட்டாரு.
ஆ போடுறாரு போடுறாரு ஏன் போடுறாருன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆ போடுறாரு. அதுக்கு பின்னாடி சில விஷயங்கள்லாம் வருது. அதே வருஷம் வந்து ஜூன் மாதம் இருபத்தி நாலாம் தேதி காங்கிரஸும் வந்து கையெழுத்து போடுது போட்டுடுது. இதுக்கப்புறம் தான் வந்து நேருடைய விளையாட்ட ஆரம்பிக்குது. புத்திசாலித்தனமாக நடந்திருக்கிறது அவர் தெரியவே தெரியாது. முன் யோசனை இல்லாமல் ஏதாவது பிரச்சனைகள்லாம் பண்ணிகிட்டே இருப்பார் அவர். இந்த சந்தர்ப்பத்தில் ஒரே ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லணும்னு நினைக்கிறேன். டீட்டெயில்டாக போகிறதுக்கு இது சரியாக இருக்காது, இந்த இந்த நேரம் சரியாக இருக்காது. நேதாஜி இருந்தார். திரும்ப திரும்ப நேதாஜி கிட்ட போகணுன்னு இருக்கு. நேதாஜி என்ன சொல்கிறாருன்னா, பிரிட்டனுக்கு பதிலாக ஜப்பான் வந்துட்டா என்ன பண்ணுவீங்க, ஜப்பான் பிடிச்சிக்கிட்டு இருந்தா என்ன பண்ணுவீங்க நாட்டை அப்படின்னு கேட்கறதில்ல. அவர் என்ன சொல்கிறார், ஜப்பான் நம்மளை பயன்படுத்துறதுக்கு நினைப்பாங்க, நாம் அவங்கள பயன்படுத்திக்கணும். நம்மளை அவங்க பயன்படுத்தி நினச்சாங்கன்னா நாம பயன்படுத்திக்கணும். ஒரு புத்திசாலி அப்படி தான் பண்ணுவான். சூழ்நிலை எப்படி இருக்குன்னா, இது போல் ஒரு சூழ்நிலை, இதுதான் வழி, வேறு வழி இல்லைன்னு சொன்னால் நாடு பிளவுபடாமல் இருக்கணும்னா அதை எப்படி டேக்கிள் பண்ணணும்னு பார்க்கணும் இல்லையா? நம்ம வல்லபாய் patel இருக்கார் இல்லையா, patel சர்தார் patel இருக்கார் இல்லையா, பின்னால் பார்த்தீங்கன்னா குஜராத்தில் இருந்த ஜுனாகத் சமஸ்தான் என்ன பண்ணாங்கன்னா pakistan தான் போவேன்னு சொன்னாங்க அவங்க. விடலையே patel.
எப்படியும் இணைச்சார் இல்லையா? ஹைதராபாத் இணைச்சார் இல்லையா? டஃப்பான சுச்சுவேஷன்ஸ் வரும், நமக்கு எதிரான சூழ்நிலை கூட வரும். அதை சரியான லீடர்ஷிப் இருக்காங்கன்னா அவங்க சரியாக டேக்கிள் பண்ணுவாங்க.
அந்த ஸ்கில் இருந்தால் அதை கரெக்டாக ஹேண்டில் பண்ணிடணும்.
அந்த ஸ்கில் இருந்ததுன்னா அவங்களால ஹேண்டில் பண்ண முடியும். அப்படிப்பட்ட ஸ்கில் சாமர்த்தியம் nehruக்கு இருந்ததுன்னா இல்லவே இல்லை. அவர் ஒரு அவசர கொடுக்க கூந்தல் இருக்கிற சீமாட்டி அள்ளி முடிச்சுக்கலாம், தலை மொட்டைன்ற நேரத்தில் என்ன பண்ண முடியும்? அப்படிப்பட்ட மூளை மொட்டையாக இருந்த நபர் தான் அவர். புரியவே புரியாது அவருக்கு. தான் பேசுகிற பேச்சு யாரை வேணால் என்ன வேணால் எடுத்து கவுத்தையும் பேசலாம் அப்படின்ற மாதிரி இருக்கும். இந்த பிரிட்டனுடைய அந்த மே பதினாறு திட்டத்துக்கு கையெழுத்து போட்ட அந்த இங்குடைய ஈரம் கூட காஞ்சிருக்காது. அதுக்குள்ளே ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு. அரசியல் நிர்ணய சபை உருவாக்க மாற்றம் மாத்திரம்தான் எங்கள் நோக்கம், பாக்கியெல்லாம் நாங்களே பார்த்துப்போம், தேவைப்பட்டால் இந்த திட்டங்கள் திட்டங்களெல்லாம் நாங்கள் வந்து மாற்றங்கள் கொண்டு வருவோம், எந்த ஒப்பந்தமும் எங்களை கட்டுப்படுத்தாது அப்படிலாம் சொல்கிறதுக்கு ஆரம்பிக்கிறார் அவர். ரொம்ப எம்பாரசிங்காக பேசுகிறதுக்கு ஆரம்பிக்கிறார். இப்போ இதுதான் எங்களுக்கு என்ன சரின்னு தோணுதோ அதுதான் நாங்கள் பண்ணுவோன்றார். இப்படி முஸ்லீம் லீக் ஒத்துக்கிட்ட ஒரு திட்டத்தை, காங்கிரஸ் ஒத்துக்கிட்ட திட்டத்தை ஒரு தனி நபராக வந்து இவர் எப்படி பண்ணலாம் பண்ணுறாரு. வந்த உடனே என்ன ஆகுதுன்னா இதுதான் காத்துட்ருக்காங்க. ஜின்னா வந்து அந்த முஸ்லீம் லீக் கேட்டிங்களே கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி கேள்வி, முஸ்லீம் லீக் எப்படி கையெழுத்து போட்டேன்?
எப்படி கையெழுத்து போட்டாருன்னு அவருக்கு தெரிஞ்சிருக்கு. இப்படி nehru ஏதாவது கோளாறு பண்ணுவாரு,
ஆமாம், ஜின்னா ஏன் கையெழுத்து போட்ட அப்படின்னு ஜின்னாவை வந்து எல்லாரும் குடையிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க முஸ்லீம் லீக்குடைய இந்த உறுப்பினர்கள்லாம். இதுதான் சாக்குப்பா, நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஜின்னா என்ன பண்ணுறாருன்னா, nehru மேலே எங்களுக்கு நம்பிக்கை கிடையாது இப்படி சொல்லிட்டார் அவர், அதனால் நாங்கள் நாங்கள் ஒத்துக்கல சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு ஸ்டெப் அதுக்கு முன்னாடி ஒரு ஸ்டெப் எடுக்கிறார் அவர்.
எங்களுக்கு கண்டிப்பா தனி நாடு கொடுத்தே ஆகணும்
என்ன பண்ணுறாருன்னா, nehruக்கு பதிலாக அரசாங்கம் அமைக்கிறதுக்கு என்னை இன்வைட் பண்ணுங்கன்னு சொல்கிறார் அவர் பிரிட்டன் கிட்ட.
இந்தியாவுக்கே
ஆ இந்தியாவுக்கு அரசு அமைக்கிறதுக்கு என்னை இன்வைட் பண்ணுங்கன்றாரு.
பிரதமர்.
இன்வைட் பண்ணுங்கன்னு சொன்ன உடனே பிரிட்டன் என்ன பண்ணுறாங்கன்னா, அதுக்கு பதிலே சொல்லாமல் காலம் தாமதிக்கிறாங்க. காலத்தை தாழ்த்தின உடனே ஜின்னாவுக்கு வந்து தீர்மானம் வந்துடுறாரு, இல்லை இது எங்கேயோ போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. இப்போ கரெக்டாக என்ன பண்ணுறாங்கன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் வருஷம் மாகாண தேர்தல் நேரத்தில் ஏற்கனவே பார்த்தபடி அஞ்சு பர்சன்ட் முஸ்லீம்கள் தான் முஸ்லீம் லீக் ஆதரித்தாங்க, தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் முஸ்லீம்கள் வந்து காங்கிரஸ் ஆதரித்தாங்க. எப்படி nehru அப்போ பிடிச்சி தள்ளினாரோ எல்லா முஸ்லீம்களையும் வந்து முஸ்லீம் லீக் பக்கத்து தள்ளினாரோ, இப்படி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொம்போதாம் வருஷத்தில் வந்து மாகாணங்களில் இருந்த அரசுகள் எல்லாம் விலக்கிக்கிட்டு வடமேற்கு பகுதியையும் அதே போல் வந்து வடகிழக்கில் இருக்கக்கூடிய பகுதிகள்லையும் வங்காளம் உட்பட்ட பகுதிகளெலாம் வந்து எப்படி வந்து முஸ்லீம் லீக்கோட ஆட்சி வந்து மோசமான ஒரு சூழ்நிலை உருவாகிறதுக்கு காரணமானாரோ அந்த மாதிரி இப்படி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுட்டார். இவர் பண்ண வேலை தான் என்ன ஆயிடுதுன்னா இரத்த கிளறி மோசமான நிலைமைகளில் வரத்துக்கு ஆரம்பிக்கிறது. எவ்வளோ பெரிய தலைவர்களாக இருந்தாங்க, patel போல தலைவர்கள் இருந்தாங்க, ராஜேந்திர பிரசாத் போல.
இல்ல அந்த சமகாலகட்டத்துல patel அவர்களும் அவர் கூட இருந்தார் இல்லையா?
ஆமாம்,
அப்ப இவர் இந்த எடுத்த முடிவுக்கு அவர் patel அவர்களோட கருத்து என்னவா இருந்தது?
அவர் பட்டேலோட கருத்து வந்து அவர் வந்து தொடர்ந்து சொல்கிறார். அவர் அவர் டிபி மிஸ்ரான்றவருக்கு எழுதுகிறார், கடிதம் எழுதுகிறார். அந்த கடிதம் வந்து ரெக்கார்ட்ஸில் இருக்குது. டிபி மிஸ்ரான்றது மத்திய பிரதேஷில் வந்து சீஃப் மினிஸ்டராக இருந்தவர், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியில் மெம்பராக இருந்தவர், ஒரு டால் லீடர். அந்த காலத்தில் சுதந்திர போராட்டத்தில் டா டால் லீடர்.